அன்பார்ந்த எனது யூடியூப் நேயர்களே, இன்றைய தலைப்பாக ஒரு அதிசயத்தக்க அமானுஷன் இல்லை, ஒரு அதிசயமான ஒரு கோயின்சிடன்ஸ். கோயின்சிடன்ஸ்னு சொல்கிறதா எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இது ஒரு எந்த வகையில் சேர்க்கறது இந்த அதிசயத்தில் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தோணுது. அதாவது இதுக்கு தலைப்பு வந்து இளங்கோ அடிகளுக்கு கண்ணகி சொன்ன சுயசரிதை அப்படின்னு வச்சுருக்கிறேன். அதை செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, ஆதரவு கொடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல கமெண்ட்ஸுகள் பாராட்டலாம், இல்லை குற்றங்குறைகள் இருந்தால் சொல்லலாம், பிடிச்சிருந்தால் லைக் போடலாம். உங்களுக்கு பிடிச்சா உங்கள் நண்பர்களுக்கு அதை அப்படியே ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்படி கொடுத்து ஆதரவு தெரியுங்க. எல்லாமே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எல்லாமே என்னுடைய சொந்த சரக்கை தான் பேசுகிறேன் ஒழிய அடுத்தவங்க சரக்கு வச்சு நான் காப்பி அடித்து பேசுகிறதில்ல, அது பண்ணுறதில்ல. இன்றைக்கி வந்து இந்த இதை ஏன் சொல்கிறேன்னா, கண்ணகி தாயை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள நான் தெய்வமாக வணங்குறேன். அவங்க எனக்கிட்ட சில கனவுகள் எல்லாம் வந்திருக்காங்க, காட்சி கொடுத்துருக்காங்க. அவங்க இருக்காங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். அவங்க மேலோகத்தில் இருந்து எனக்கு அருள் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் எனக்கு ஆதாரங்கள் இருக்குது. அது ரொம்ப பர்சனலாக வச்சுக்கப்பா, வெளியில் சொல்ல வேண்டான்ட்டாங்க, அதனால் நான் சொல்லலை. ஆனால் கண்ணகி தாய்க்கு மேலுகத்தில் கண்ணகி கோட்டம் என்று அவர்கள் தனியாக ஒரு அமைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் கூட இருப்பவங்கெல்லாம் நம் தாய் திருநாடாம் இந்தியாவில் இந்துக்கள் இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய இதில் முஸ்லீம் படையெடுப்பு வர்ற காலத்தில் முஸ்லீம் படையெடுத்து நம்ம இந்து ராஜாவை ஜெயிச்சிட்டாங்கன்னா முதல்ல இந்த முஸ்லீம் மன்னர்கள் வந்து படைகள் படை வீரர்கள்லாம் முதல்ல கண் வைக்கிறது, கை வைக்கிறது அந்த புறத்தில் தான். அங்கே உள்ள அத்தனை ராணிகள், தோழிகள், பெண்கள், பெண்டுகளை தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிவிட்டு விட்டுருவாங்க, கற்பு போயிடும். அதுக்காக மன்னர் தோற்று போயிடுவாருன்னு தெரிஞ்சிட்டா இங்கே நியூஸ் வந்துடும். உடனே இவங்க அத்தனை பேரும் கும்பலோட கும்பலாக அவர் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான அப்படியே பெரும் தீ வளர்த்து அதில் எரிஞ்சு செத்து போயிடுவாங்க. எதிரி துலுக்க ராஜா கிட்ட மாட்ட மாட்டாங்க. இதை அண்ணியில் அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடன்கட்டை ஏறுதல்ங்கிற ஒரு கெட்ட பழக்கம் வச்சு ஒரு ராஜா நூறு பொண்டாட்டி கட்டிக்கிட்டான்னா அந்த ராஜா செத்தோன்னா அந்த நூறு பொண்டாட்டிகளும் போய் நெருப்பில் வந்து சாகணும். இப்படி பெண்களுக்கு இந்த உலகத்திலேயே பெண்கள் நெருப்பில் மாண்ட பெண்களைப் போல அதிக எண்ணிக்கை உள்ளது இந்தியா தான். அது இந்துக்கள் ம இந்து மக் இந்து மதத்தில் தான், நம்ம இந்து சமுதாயத்தில் தான் பெண்கள் நெருப்பில் வெந்து செத்த பெண்கள் ஏராளம். மற்ற எந்த நாட்டிலையும் கிடையாது, எந்த மதத்துலேயும் கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு துயரத்தை பெண்கள் அனுபவித்தார்கள். அப்படி சொன்னோடனே அப்படி கண்ணு கலங்குது எனக்கு. அவர்கள் எல்லோரும் கற்புக்கரசிகள், நெருப்பு அவங்க. நான் நெருப்புடா, என்ன நீ தீண்டுற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்கெல்லாம் இன்றைக்கி கண்ணகி கோட்டத்திலே தாயார் கண்ணகி தாயார் இடம் கொடுத்து அவங்களெல்லாம் அங்கே போஷிக்கப்படுகிறார்கள், சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று எனக்கு காட்டப்பட்டது. அங்கிருந்து எனக்கு தூதும் வந்தது. இது ரொம்ப டீப்பாக போக வேண்டாம், அது தேவ ரகசியம், அதை சொல்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை. அதனால தான் இதெல்லாம் போட்டுக்கிட்டு பேசுகிறேன் இந்த வீடியோவில். அப்படி அந்த கண்ணகி தாய் மேலே எனக்கு ரொம்ப அபிப்பிராயம். அவங்கள நான் வச்சு கும்பிடும்போது எப்படி கும்பிடணுங்கும்போது, அவங்களுக்கு ஃபோட்டோ கிட்ட இருக்கா, ஏதாச்சும் கண்ணகி உருவம் இமேஜை வச்சு நம்ம கும்பிடலாமா? அவங்க சொல்லிட்டாங்க, ஒரு நல்ல ஒரு விளக்கு, பித்தளையாக இருக்கலாம் வெண்கலமாக இருக்கலாம், ஒரு விளக்கு, அந்த விளக்கின் தீபமே என்னை நானாக பார், அந்த விளக்கு தீபத்தில் நான் இருக்கேன்னு நினச்சி கும்பிடு. அதே மாதிரி எனக்கு எந்த படையலும் வைக்கக்கூடாது, எனக்கு நீ வச்சு படைக்கணும்னா இளநீர் மட்டும் வை, வேறு எதுவும் வைக்காத அப்படின்ட்டாங்க. அப்படி தான் நான் கும்பிட்டுட்டு இருப்பேன். எப்போ வீட்டு சாமி கும்பிட்டாலும் அவங்களுக்கு ஒரு படையல் போட்டுருவேன். வேறு இளநீர் வச்சு ஒரு தனி விளக்கு, கண்ணகி விளக்குன்னு தனியாக இருக்கும். அவர்கள் எனக்கு மிக பெரிய உதவி செய்திருக்கிறார்கள். அதை நான் சொல்வதற்கு இல்லை. இன்னும் நாளானால் சொல்லலாமா என்னான்னு தெரியல, எனக்கு அந்த அனுமதி கிடைக்குதா என்னன்னு தெரியல. கண்ணகி, அதனால் என்ன பண்ணேன், கண்ணகியோட சிலப்பதிகாரத்தை நாலஞ்சு வெர்ஷன்ஸ் படித்தேன். அப்புறம் ஒரிஜினல் சிலப்பதிகார செய்யுள் இளங்கோ ஏற்றின அந்த கா காவியத்தை, தமிழ் காவியத்தையே படித்து அதுக்கு தெளிவுரையும் படித்தேன். அப்போ படிக்கும்போது ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பேன். அப்படி இருக்கிறப்ப நான் படிக்கிறது மட்டும் இல்லாமல் டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் ஆனால் விளக்கை கொளுத்தி வச்சு விளக்கை ஏற்றி வச்சுட்டு இளங்கோவடிகள் ஏற்றின ஒரிஜினல் காப்பியம் செய்யுள் காப்பியத்தை படித்து அதுக்கு தெளிவுரையும் ஒரு நாளைக்கு இத்தனைன்னு சொல்லி, அப்படி என்ன பெருசு இல்லை, அதை படிச்சுட்டு அதை என் மனைவிக்கு ஒரு லெக்சர் மாதிரி விளக்கம்னு சொல்லுவோம். அவங்க பக்கத்தில் வந்து ஒரு கதா கலாட்சேபம் மாதிரி கேட்பாங்க. அப்படி கேட்டுக்கிறப்ப என் மனைவி ஒரு சந்தேகத்தை எழுப்பினார்கள். முன்ன இதெல்லாம் நான் இந்த இதெல்லாம் படித்ததெல்லாம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு போன வருஷம் சொல்கிறேன் நடந்தது. இந்த படித்ததெல்லாம் ச செய்யுளாக படித்தது. அதுக்கு முன்னாடி நுரைநடை எத்தனையோ படிச்சிருக்கேன். அப்போ ஏங்க இந்த இளங்கோவடிகள் சமணத்துறவி, கல்யாணம் பண்ணிக்காதவர், அவர்கிட்ட அவர் வந்து இந்த காப்பியத்தை ஏற்றினார்னா அவர் காலத்தில் அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க, அது மேலே போயிடுறாங்க, மதுரை எரித்து மேலே போயிடுறாங்க. இந்த காப்பியம் எப்படி தொடங்கினாங்கங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரியாதவங்களுக்காக இப்போ மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். கண்ணகி மதுரை எரிச்சிட்டு நேராக சேரநாட்டில் மலைக்கு பெயரை தேக்கடி குமிழி பக்கம் உள்ள மலைக்கு போனதாக புலவர் கோவிந்தராஜனார் அவர்கள், மறைந்து போன கரந்தை புலவர் கோவிந்தராஜன் கண்ணகி கோயிலை கண்டுபிடிச்சார்னு சொல்கிறாங்க. அங்கே போய் ஒரு இடத்துல ஒரு மரத்தடியில் நிற்கிறாங்க. ஒரு வேலை மரமோ என்னமோ ஒரு மரம். அப்போ குறவர்கள்லாம் அங்கே வர்றாங்க, காட்டு குறவர்கள், மலை குறவர்கள்லாம் அங்கே வரும் பொழுது தலைவிரி கோலமாக ஒரு மார்பு இல்லாமல் அழுத கண்ணீரும் கம்பளையுமாக ஒரு பெண் நின்று கொண்டிருக்கிறாள். என்னடா இங்கே ஒரு பொண்ணு இப்படி இவ்வளோ மலைக்காட்டில் இப்படி தனியாக ஒரு மார்பு இல்லாமல் நிற்கிறாளே அப்படிங்கும்போது அப்போ மேலேருந்து புஷ்பக விமானம் வருது. அதில் தேவர்கள் வருகிறார்கள். தேவர்களுடன் ஒரு சுந்தர புருஷன் கோவலன், அவர் வந்து இவளுக்கு மாலையை போட்டு அந்த விமானத்தில் அப்படியே ஏற்றிட்டு போனதை பார்த்ததாக அங்கு மலைவளம் காண வந்த சேரன் செங்குட்டுவன் மன்னனிடம் இதை இந்த காட்டுவாசிகள் சொல்கிறாங்க. அப்போ புலவர் சீத்தலை சாத்தனார் அங்கே கூட இருக்கார். அவர் சொல்கிறார், ஆமாம்ப்பா எனக்கும் தெரியும், நான் கேள்விப்பட்டேன், மதுரையில் ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு, மதுரை எரிஞ்சு போச்சு, பூம்புகாரில் ஒரு பொண்ணு இருந்து இந்த க கோவலன் இதை அப்படி சொல்லி அந்த ச கணவன் வெட்டுன்றதுனால இறந்துட்டாருங்கிற சுருக்கமாக சொல்கிறார். இதுதான் நடந்தது, அவள் தான் இருக்கணும் இந்த பொண்ணு அப்படின்னு. இதை பக்கத்தில் இருந்த இளங்கோவடிகள் கேட்டு அவருக்கு புல்லரிச்சு போய், ஆஹா நம்ம நாட்டுக்கு வந்து இப்பேற்பட்ட ஒரு கற்பு கரசி வந்திருக்கிறாளே மதுரை எரிச்சிட்டு, இவளுக்கு நம்ம வந்து இவளுடைய கதையை ஒரு காப்பியமாக காப்பியமாக பாடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சீத்தை சாத்தனார்ட்ட சொல்லி, நீங்கள் பாடுங்களேன், ஒரு காவியமாக பாடுங்களேன். அவர் என்ன சொல்கிறார், நான் என்ன பாடுறது, நீயே பாட அப்படின்றார். நானா அப்படி, ஏன் நீ பாடலாம், நீ பாடு, நீ சமணத்துறையாக இருந்தாலும் பாடு, நீயே ஏற்றுறதே அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி நான் ஏற்றுறேன்னு சொல்கிறார். உடனே என்ன பண்ணுறாரு செங்குட்டுவன், இந்த கண்ணகிக்கு நம்ம ஒரு கோயில் கட்டணும், சிலை எடுக்கணும், அதுக்கு சிலை இந்த மாதிரி பெரிய தெய்வத்துக்கு நம்ம வந்து வடக்க போய் இமயமலையில் கல் எடுத்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்கே கோயில் படைக்கணும்னு சொல்லி இமயமலைக்கு படையெடுத்து போகிறார். இது அது இவர் காப்பியம் அடிக்கிறார். இதுதான் சிலப்பதிகாரம் பிறந்த கதை, எல்லாருக்கும் தெரிந்தது. நான் ஒரு புஸ்தகம் படித்தேங்க, இதில் தலைகீழாக தெரியும், காலச்சக்கரம்னு பேர், எழுதினவர் நரசிம்மா என்ற ஒருத்தர். அவருடைய ஃபோட்டோ பாருங்கள், இவர் இவர் எழுதியிருக்கார். இது ஒரு புஸ்தகம் காலச்சக்கரம், தலைகீழாக தெரியும், காலச்சக்கரம். இதை வந்து நரசிம்மான்றவர் எழுதியிருக்கார். அவர் எழுதின ஃபோட்டோ நல்லா பார்த்துங்க, எப்படி என்ன ப பர்சனாலிட்டியாக இருக்கார் பாருங்கள். இவர் ஒரு ஐயங்கார். இவருடைய தகப்பனார் வந்து சித்ராலயா சினி சினிமா ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, திரைப்பட இயக்குனர் சித்ராலயா கோபு என்ற பெயரில் இவர் இவர் தகப்பனார் டைரக்ஷன் பல படங்கள் பண்ணியிருக்கார். சித்ராலயா கோபு என்கிற சடகோபன் இவரோட அப்பா. இவங்க அம்மா வந்து கமலா சடபோ சடகோபன்னு பெரிய எழுத்தாளர் அவங்க. இவர் எப்படின்னா ஒரு நாவலாசிரியர். இவங்க அம்மா அம்மா நாவலாசிரியர், அப்பா வந்து சினிமா டைரக்டர் சித்ராலயா கோபு. நிறைய காமெடி பாட படம் படம்லாம் எடுப்பார். இவர் பெரிய பிள்ளை ஆனோடனே இந்தியன் எக்ஸ்பிரஸில் எடிட்டராக இருக்கிறாரு, அசிஸ்டன்ட் எடிட்டராக. அப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் வெளில வந்து ஹிந்து நாளிதழில் இப்பையும் அசிஸ்டன்ட் எடிட்டராக இருக்கிறார், ஆசிரியர், துணை ஆசிரியராக இருக்கிறார். இவர் வந்து ஐயங்கார். ஏன்னா நரசிம்மாங்கிற பேர் அப்படி தான் வைப்பாங்க.
இவர் ஒரு புஸ்தகம், இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இவர் இந்த முன்னுரையில் என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தைந்து வருடமாக என் மனசில் தேக்கி வைத்திருந்த மர்மங்களை ஒரு நாவலாக வடித்தேன். இந்த நாவலை வடித்த பிறகுதான் எனக்கு ஆத்ம திருப்தியே கிடச்சிச்சு. அது வரை எனக்கு திருப்தி கிடைக்கல. என்னென்னமோ எழுதி இவர் நிறைய எழுதியிருக்கிறார். நிறைய முக்தா பிலிம்ஸில் Vidya, digital disco, Anitha Vanitha, Krishna cottage போன்ற சீரியல்ஸு, டிவி சீரியல்ஸு, திரைப்பட க திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் இன்னும் நிறைய எழுதியிருக்காரு. கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்கிறாரு. இப்படி நகைச்சுவை கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்காரு. ஆனால் எல்லா எழுதியும் அவருக்கு திருப்தி கிடைக்கல. வியாசமுனிவர் மாதிரி பாகவதத்தை ஏற்றோன்னா வியாசமுனிவர் திருப்தி கிடைச்ச மாதிரி இதை எழுதுனதுக்கப்புறம், ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக என் மனசில் மறைச்சி வச்சுருந்த, மூடி வச்சுருந்த ரகசியங்கள் அதை வெளியிட்டிருக்கிற இதுலன்னு இருக்கார். அருமையான புஸ்தகம், கிடைச்சா பாருங்கள். இது லைப்ரரி புக்கு, அதனால் நான் சஜஸ்ட் பண்ணுறது இல்லை. வேணால் பப்ளிகேஷன் இதெல்லாம் சொல்கிறேன். காலச்சக்கரம், வானதி பப்ளிகேஷன், வானதி பப்ளிகேஷன்னு போட்டிங்கனாலே வந்துடும். அவங்க பப்ளிகேஷன் இந்த நூல் வந்துடும். விலை அப்போ உள்ள விலை இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ஃபஸ்ட் எடிஷன், முத முத எடிஷன் பிரிண்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில். பாருங்கள், நீங்கள் படித்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஏன் இதில் இப்போ இப்போ நான் நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன் சொந்த சரக்குன்னு சொல்லிட்டு இந்த புஸ்தகத்தில் உள்ளதெல்லாம் பேச போகிறானேன்னு. இல்லை இல்லை, அந்த மாதிரி இதில் உள்ளதை பேசுகிறது நான் தான் படிங்கன்ட்டேனே. பல பேர் அப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புஸ்தகத்தை படித்து அதை அப்படியே பேசி பேசி ஒரு பத்து சீரியல் ஓட்டுறாங்க, பத்து வீடியோ ஓட்டுறாங்க. நான் அப்படி அல்ல, புஸ்தகம் சொல்கிறேன், நீங்கள் படித்து பாருங்கள். ஆனால் இதை சம்மந்தப்படுத்தி இப்போ நான் என் சொந்த சரக்கு பேசுகிறேன். என்ன இப்போ இப்போ டாபிக் உள்ளே வருவோம். என்னென்னா, கண்ணகி பற்றி சொல்லும்போது என்ன எங்கள் ஒய்ஃப் சொன்னாப்புல, இளங்கோவடிகள் போய் பே வந்து இப்போ வர்றாரு, இந்த காவியத்தை ஏற்றுறாரு. காவியத்தை படிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அப்படியே அவர் நேரில் போய் பார்த்து எழுதுன மாதிரி இருக்கே அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நிமிஷம், மீண்டும் தொடர்கிறேன். நடுப்புற ஒரு கேப், ஒரு சின்ன வேலை இருந்தது. இப்போது அந்த இளங்கோவடிகள் நேரில் பார்த்த மாதிரியே எழுதியிருக்காருங்க அப்படின்னு என் ஒய்ஃப் கேட்டாங்க. எதை வச்சு கேட்டாங்கன்னா, அந்த பூம்புகாரில் அந்த நகரத்தினோட அமைப்பு, நாலங்காடி, பகலங்காடி, துறைமுகம், ஆறு வந்து கலக்கிற கரை, அங்கே இருக்கிற தென்னந்தோப்பு, இந்த பக்கம் இருக்கிற கோயில்கள், அங்காடிகள், அங்காடிகளில் இருக்கிற பொருள்கள், நாவாய்கள் நிற்கிற தூரம், சதுக்க பூதத்தினுடைய கோவில், காவல் தெய்வ பூதங்கள், வீடு, தெருக்கள், மாட மாளிகை எல்லாத்தையும் அப்படியே தத்ரூபமாக விவரிக்கிறார். அப்புறம் கா கண்ணன் கோவலனும் கண்ணகியும் கிளம்பி வந்து காவிரி கரைக்கு நடந்து வந்து காவிரி கரை வடகரை தாண்டி வடகரையிலேருந்து அப்படியே வர்றாங்க. சீர்காழி இந்த பக்கம் வழியாக வந்து கணபதி அக்ரஹாரம் திருவையாறு வழியாக வர்றாங்க. வந்து நேராக கோவிலடி வழியாக வந்து ஸ்ரீ சமயபுரத்துக்கு இந்தாண்ட ஸ்ரீரங்கத்துக்கு நுழைஞ்சு ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி ஒரு சோலையில் தங்குறாங்க. திருமாலிருஞ்சோலை மாதிரி ஒரு சோலையில் தங்குறாங்க. அப்புறம் அங்கேருந்து மதுரை போகிற பாதையில் மூணு பாதை பிரியுது, அங்கே போகிறாங்க. கூடவே கவுந்தியடிகள் வர்றாங்க. அவங்களுக்குள்ளே நடந்த உரையாடல், கணவன் மனைவிக்குள்ளே நடந்த உரையாடல், இவங்க பயணத்தின் போது வழியில் மாதவி விடுற தூது, ஒரு பிராமணனை விட்டு தூது விடுறது, இதெல்லாம் உண்மையாக நடந்திருக்குது. அதை நடந்தது நடந்த மாதிரினாக்கும் சீத்தலை சாத்தனார் குட்டா ஒரு ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிட்டார். நான் கேள்விப்பட்ட மதுரையில் எரிச்சது இவ தான், ஒரு பெண் இது மாதிரி செஞ்சு விட்டாளாம் அப்படின்னு சொல்லி ஒரு கருவை சொல்லிட்டார். இது யாருங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் எழுதுறதுப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸும் எப்படி எழுதினார் இவருன்னு நான் அப்போ சொன்னேன். அவர் பெரிய முனிவர், அவருக்கு மேலேருந்து தோணி இருக்குமோ என்னமோ தெரியல, அல்லது இது கற்பனையானு தெரியல. கற்பனை மாதிரி தெரியலங்க, இதெல்லாம் நடந்துறது உண்மைதானுங்களே. மதுரை எரிச்சது, வந்தது, போக்குவரத்தெல்லாம் வேணா வந்து தெய்வம் பேசுனுச்சு அது பேசுனுச்சுங்கிறதெல்லாம் அடுத்ததாக இருக்கலாம். அவருக்கு சரி அதெல்லாம் விட்டுருங்க, ஊர்களுடைய அமைப்பை அப்படியே விவரிக்கிறார். அது மாதிரி தான் இருந்திருக்கு. இதெல்லாம் எப்படி யார் அவருக்கு இவ்வளோ டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பான்னு தெரியல. அவர் முனிவர் என்ன அப்படின்ட்டு நான் அதை எனக்கு ஒரு விடை தெரியாத கேள்வியாக இருந்தது. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அடுத்தடுத்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு சொல்லி நான் நினைக்கிறேன், இவர் சீத்தலை சாத்தனார் நீ காவியம் ஏற்றுன்னு சொல்லிட்டார். உடனே இவர் உட்காந்து ஏற்றலை. சரி நம்ம கா காவியம் ஏற்றணும், முதல்ல ஸ்பாட் விசிட் பண்ணுவோம். இப்போ நம்ம வக்கீல்களில் எப்படி சில சமயத்தில் இட பிரச்சனை, இவனுக்கு சந்து நமக்கா அவனுக்கா இவனுக்கா அப்படி இப்படிங்கும்போது இட பிரச்சனை அளந்து பார்க்கணுங்கும்போது இடத்த பார்க்கணும்போது நான்லாம் இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போயிடுவேன். ஸ்பாட்டில் போய் இடத்த பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுதுவேன், ஸ்கெட்சு போடுவேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கவாக இருக்கும். ஸ்பாட் விசிட் பண்ணுறது வழக்கம். ரொம்ப சிக்கலான கேஸுகளாக இருந்தால், இட பிரச்சனையில் கேஸ் இருந்தால், எல்லையில் எல்லை பிரச்சனை இருந்தால். அதை போல் இவர் என்ன பண்ணி ஒரு காவியம் ஏற்றுறதுக்கு முன்னாடி முதல்ல பூம்புகார் போயிடணும். போய் பூம்புகாரை சுற்றி பார்த்துடணும். அப்புறம் மதுரைக்கு அவங்க வழியாக, அவங்க நடந்து போன வழியாகவே, கவுந்தியடிகள் போன வழியாகவே நம்மளும் நடந்து போய் அதெல்லாம் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு ஸ்பாட் விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எழுது. ஏன்னா இப்போ சாண்டிலியன், கல்கி இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா அந்த இடத்துக்கே போயிடுறாங்க. இப்போ சரித்திர நாவல்கள் எழுதும்போது அந்த சரித்திர நாவல்கள் நடந்த ஊர்களுக்கே போய் அங்கே உள்ள இது, இப்போ திப்பு சுல்தானை பற்றி எழுதுனாக்கும் உடனே ஸ்ரீரங்கம் போயிடுறாங்க. ஸ்ரீரங்கப்பட்டினம், மைசூர் போய் அதில் உள்ளதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் எழுதுறாங்க. அது மாதிரி எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கும்லன்னு. சரி அது ரைட்டு அப்படின்னா ஊரை பற்றி விவரிக்கிற ஜியாகிரபிக்கல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்குறாரு, டோபோகிராஃபிக்கல் டிஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுக்குறாரு, அது ரைட்டு. அவர்கள் இருவருக்குள் நடந்த உரையாடல், அவங்க ரெண்டு பேரும் புறப்பட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன நேர்ந்தது, எப்படி கவுந்தியடிகளை சந்தித்தாங்க, கவுந்தியடிகள் எப்படி நண்பரானாங்க, எப்படி இவங்க பேசிக்கிட்டாங்க, அப்புறம் மதுரையில் போய் அந்த யாதவர்கள் குடியிருப்பு போனார்கள், அங்கே ஆயர்குடின்னு சொல்கிறாங்க, அந்த ஆயர்குடியில் போய் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சாங்க, அங்கே எப்படி பேசிக்கிட்டாங்க, பழகிட்டாங்க, இந்த கதையெல்லாம் அப்படியே வரிக்கு வரி திரைக்கதை மாதிரி எப்படி இவருக்கு உருவானுச்சு, அதெல்லாம் கற்பனையா கற்பனையாக இப்படி செஞ்சுருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு எனக்கு விடை கிடைக்கவில்லை. சரின்னு விட்டுட்டேன். இப்போ இந்த புஸ்தகத்தை படிக்கும் பொழுது இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாரு, இந்த ஒரு பல இது வருது இதில், அதில் ஒரே ஒரு இதை மட்டும் படிக்கிறேன், ஏன்னா நான் பொய் சொல்லேங்கிறதுக்காக படிக்கணுங்கிறதுக்காக. நூற்றி தொண்ணூறாம் பக்கத்தில், இதில் இந்த கதையோட கரு என்னென்னா, கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் வந்து ஈஸ்வரர் சிவன் கோயில் அல்ல, அது ஒரு காலத்திலே காளி கோயிலாக இருந்தது. நிகும்பலாதேவி என்ற ஒரு பதினெட்டாவது மூர்த்தமான காளி, பதினெட்டு காளியில் பதினெட்டாவது காளியான நிகும்பலாதேவியின் கோயிலாக அது இருந்தது என்று இதில் குறிப்பிடுகிறார். அதுக்கப்புறம் ஆதிசங்கரர் காலத்தில் தான் இது பின்னாடி பிற்காலத்தில் இது வந்து ரொம்ப அந்த காளியோட ஆட்டம் தாங்கலைன்னு சொல்லி ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தில் அந்த நிகும்பலாதேவியை பந்தனம் பண்ணி கட்டிடுறாரு. கட்டி கும்பேஸ்வரர் கோயில் குளத்தில் போட்டுடுறாரு. காளியோட ஆட்டப்பாட்டம் அடங்கிடுது. அவள் அங்கேயே நிம்மதியாக கூலிங்காக இருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த நிகும்பலாங்கிறத தான் இந்த கும்பலா கும்ப கும்பம்னு வருது இல்லையா, அந்த அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கும்பேஸ்வரர்னு மாற்றினாங்க, சிவன் கோயிலாக மாற்றிட்டாங்க அப்படின்பதாக இதில் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். இதற்கு ஆதாரமாக நிகும்பலாதேவிங்கிறது இலங்கை நாட்டினுடைய காவல் தெய்வம், லங்கேஸ்வரன் வணங்கினது. அந்த நிகும்பலாதேவி அந்த இலங்கையில் இருக்கிற வரையும் ராவணனை வெல்ல முடியாதுன்னு சொல்லி விபீஷணன் சொல்லி நம்ம அனுமார் போய் அந்த நிகும்பலா கோயிலில் போய் அந்த மூர்த்தத்தை பஞ்சலோகத்தால தங்கத்தாலான மூர்த்தமாக அந்த நிகும்பலாதேவி காளி கோயில் மூர்த்த காளி கோயில் சிலையை எடுத்துகிட்டு வந்துடுறாரு இங்கே. அப்போ நிகும்பலாதேவி இல்லாமல் போனோன்னு தான் இவரால் ஜெயிக்க முடிஞ்சுச்சு ராமனால் அப்படிங்கிறது. அது ராம கதை கா வால்மீகி ராமாயணத்துலையும் இருக்குது, கம்பராமாயணத்துலையும் இருக்குது. அப்படி கொண்டு வந்த இந்த நிகும்பலாதேவி கோயிலை சிலையை கும்பகோணத்தில் தான் அது அப்போ கும்பைன்ற கிராமம், அந்த கும்பைன்ற கிராமத்தில் ஒரு கோ கோயிலாக நிர்மாணம் பண்ணதாக ஐதீகம். இது இங்கே ஆனால் தமிழ்நாட்டுக்கு எடுத்து வரப்பட்டது என்பதற்காக ஆதாரங்களை குறிப்பிடுகிறார். ஈழ நாட்டு நூல்களான மகாவம்சம், தீபவம்சம், ராஜாவளி, கும்பாவளி போன்ற நூல்களில் கடல்கோள் காரணமாக கபாடபுரத்தில் இருந்த நிகும்பலை கோவில் குடந்தை மாநகரில் கட்டப்பட்டது என்பதாக குறிப்பு காணப்பட்டிருந்தது. இந்த இதில் வச்சா அது கிமு முந்நூற்றி ஆறில் இந்த நிகும்பலாதேவி சிலை எங்கள்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்லி தான் ஈழ நாட்டுக்கும் சோழ நாட்டுக்கும் நிறைய சண்டை. பிற்காலத்தில் சோழர்களும் தங்களுடைய தெய்வமாக இதை எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் பாருங்கள், விஜயாலய சோழன் இங்கே தஞ்சாவூரில் பூமரத்தான் கோயில் தெருன்னு இருக்குது, பூமால் ராவுத்தன் கோயில் தெருன்னு பேர், பூமரத்தான் கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே ராகுகால காளின்னு இருக்காங்க, நிசும்பசூதனின்னு பேர். விஜயலாயன் வழிபட்டது, காளியை தான் வழிபட்டு அதுக்கப்புறம் தான் சோழ சாம்ராஜ்யமே ஸ்தாபிதமாகுது. அவங்களும் இந்த காளியை வழிபட்டுருக்குறாங்க. இந்த காளி எங்களுக்கு வேணும்னு தான் ஈழர்கள் சண்டை போட்டதாக இதில் குறிப்பிடுறார். அப்படி குறிப்பிட்டுட்டு என்ன பண்ணுறாரு, அடுத்த பரால ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இளங்கோவடிகள் சேர மன்னர் குலத்தில் பிறந்தார். அவருடைய அண்ணன் சேரன் செங்குட்டுவன் அண்ணனுக்கு அரச பதவி கிட்டாது, தம்பிக்கு தான் கிட்டும் என்று ஜோசியர்கள் கூறியதால் அதை பொய்யாக்க வேண்டி அரச வாழ்வை துறந்து கால் போன போக்கில் சென்றார். யார்? இளங்கோவடிகள் அப்படி இதில் குறிப்பிடுறார். அப்போது என்ன செய்கிறாருன்னா, இந்த கண்ணகியோடைய கதையை சுருக்கமாக சீத்தலை சாத்தன் கேட்டுறாரு. எதனால் கண்ணகிக்கு என்ன நேர்ந்ததுங்கிற நிகழ்வை அறிஞ்சு அவருடைய விதியை துர் துர்ம துர்விதியை கேட்டறிகிறார். கேட்டறிஞ்சோடனே காவியமாக படைக்கணுன்னொன்னே அப்படியே கால் போன போக்கில் எங்கே வர்றாரு? இதில் இல்லை, அது இவர் இவர் குறிப்பிடுறதுக்கும் எனக்கும் வித்தியாசத்தை பாருங்கள். வாழ்வை துறந்து கால் போன போக்கில் சென்றார், அது மட்டும் தான் சொல்கிறார். ஓர் இரவு அவர் சொன்னது அப்படியே படிச்சுன்னா அப்புறம் அதுக்கு நான் என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். ஓர் இரவு நிகும்பலை கோட்டம் பக்கமாக சென்றார். நிகும்பலை கோட்டம்ங்கிறது கும்பகோணம், கும்பேஸ்வரர் கோயில். அது நிகும்பலை கோட்டம் அந்த காலத்தில் அழைக்கப்பட்டது. அங்கே அந்த பக்கமாக ஏன்னா சேர நாட்டில் இருந்தால் கு கும்பகோணம் போய் தானே பூம்புகார் போகணும், அப்படி அந்த பக்கம் தானே அப்படி ஸ்டார்ட்டு. நிகும்பலை கோட்டம் பக்கமாக சென்றார். ஊர் மக்கள் அந்த காளி பொல்லாதவள் அங்கே தங்குவது ஆபத்து என்று எச்சரிக்கை விடுத்தும் கேட்காமல் அன்றைய பொழுதே அந்த கோட்டத்திலேயே கழித்தார். சொல்கிறேன், ஆ நான் சமணத்துறை என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தங்குறாரு கோட்டத்திலேயே. நடுவிரவில் யாரோ ஒரு பெண் ஓலமிட்டு அழும் ஒலி கேட்டது. இளங்கோ எழுந்து சென்று பார்க்க தலைவிரி கோலமா கோலமாய் ஒரு பெண் அழுது கொண்டிருந்தாள். யாரம்மா நீ, ஏன் அழுகிறாய் என்று இளங்கோ கேட்டார். அந்த பெண் அழுது கொண்டே, ஐயா, நான் நிகும்பலை தேவியின் பக்தை. அவளை தீவிரமாக உபாசித்து வந்தேன் இந்த கோயிலில். இந்த கோயில் ப கோயில் தெய்வத்தை நான் தீவிர பக்தியாக இருந்தேன். என் கணவன் கொல்லப்பட்ட ஆத்திரத்தில் இந்த நிகும்பலையை உச்சாடனம் செய்து மதுரை அம்பதி மீது ஏவி விட்டேன். அவளது பந்தனத்தை அவிழ்த்த நான் மீண்டும் அவளை பந்தனம் செய்ய முடியாமல் கட்ட முடியாமல் தவிக்கிறேன் என்றாளாம். கண்ணகி வந்து ஆண் தெய்வத்தை கும்பிட மாட்டார், கும்பிட மாட்டா, அது எல்லாருக்கும் தெரியும். ஆண் தெய்வத்தை வந்து கும்பிட கூப்பிட்டதுக்கு நான் வரமாட்டேன்ட்டாவ. தோழி கூப்பிட்றா, வா அந்த சாத்தான் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டோம்னா புருஷனோட சேர்த்து வச்சிருவாராம் அவருன்னு. என் புருஷனோட நான் சேர்ந்துக்கிறதுக்கு படுத்துக்கிறதுக்கு இன்னொரு ஆம்பளைகிட்ட போய் நான் கெஞ்சணுமா, படி அப்படின்ட்டா கண்ணகி. அதனால் அவள் ஆண் தெய்வத்தை வணங்க மாட்டா, நிகும்பலை காளியை தான் வணங்க இஷ்ட தெய்வமாக வணங்கிட்டு இருக்கா. அப்படி வணங்கிட்டு இருந்தப்ப அந்த காளி கோயிலே வந்து அந்த இந்த மதுரையில் கோவலன் வெட்டுண்டதுக்கு அப்புறம் அங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறதாக வருது. ஆனால் இளங்கோவடிகள் கால் போன போக்கில் க அப்படியே வர்றார். எங்கே அந்த பக்கம் வர்றார். கோயம் கும்பகோணம் பக்கம் எதுக்கு வந்தாருன்னு இவர் குறிப்பில்லை. அவளது சோகக்கதையை கேட்டறிந்தார். என்னாச்சு, ஏன் உன் புருஷன் கொல்லப்பட்டான், உன் கதையை சொல்லு அப்படின்னு கதையை சொல்கிறான் தன் வாயாலேயே. அதனால் இதுக்கு தலைப்பு இளங்கோவடிகளுக்கு கண்ணகி சொன்ன தன் சுயசரிதை. இளங்கோவடிகள் கடைசியாக அவள் பெயரை கேட்டாள். ஐயா, என் பெயர் கண்ணகி என்றாளாம். பிறகு அதை சோக காப்பியமாக வடித்தார் இளங்கோவடிகள் அப்படின்னு இதில் முடிக்கிறார். இதை இதோட இந்த புத்தகத்துக்கு நமக்கு விடை கொடுத்துருவோம். இப்போ என்னுடைய கருத்துக்கு வர்றேன். என் ஒய்ஃப் என்ன கேட்டாங்க, நேரில் இருந்து பார்த்த மாதிரி சொன்னாரங்க, எப்படி விவரிக்க முடியுது? அவங்களுக்கு நடந்த கதை ஆஃப்டர் the after the மர்டர் ஆஃப் கோவலன் என்ன நடந்ததுங்கிறது சரித்திர குறிப்பு மாதிரி இருக்குது. கோவலன் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, பயணத்தில் நடந்ததெல்லாம் எப்படி இவர் எழுதினார், அப்படி அச்சுரிச்ச மாதிரி எழுதினார், நேரில் இருந்து இவரும் கவுந்தியடிகள் மாதிரி கூட போன மாதிரி எழுதினாருங்கிறத என் மனைவி கேட்டது. அப்போ நான் அதுக்கு விடை சொல்லலை. இப்போ நான் சொல்கிறேன், இதெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய கருத்து உண்மைதான். அவர் ஸ்பாட் விசிட் செய்திருக்கிறார், அதற்காக தான் குடந்தை பக்கமாக வந்திருக்காரு கா காவேரிப்பட்டினத்துக்கு. அப்போ குடந்தை கோ கோட்டத்தில் தங்கும்போது கண்ணகியே அவளுக்கு அவருக்கு காட்சி கொடுத்து விட்டாள். இது என்னுடையது, மேலேருந்து சொல்கிறது, அம்மா அம்மா எனக்கு சொன்னது. அவர் அவள் காட்சி கொடுத்து என்னுடைய காவியத்தை, என்னுடைய கதையை நீ காப்பியமாக வடிக்கப் போகிறாய் என்று அவள் தெரிந்து கொண்டு விட்டாள் மேலேருந்து. விட்டு மிக சந்தோஷப்பட்டு இவர் வந்து க பூம்பட்டினத்துக்கு காவிரி பூம்பட்டினத்துக்கு வர்றாரு. ஸ்பாட் விசிட் பார்த்து அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு, எப்படி ஊர் இருந்துன்னு பார்க்குறதுக்கு. அதனால் வழியில் அந்த நிகும்பல கோயிலில் இவளை தங்க வச்சு இவரை தங்க வச்சு இவள் காட்சி கொடுத்து ஒரு ஒரு பெண் உருவத்தில் வந்து தான் கதை நடந்தது, நான் எப்படி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், கோவலன் எப்படி கைவிட்டு போனாப்புல, மாதவிட்ட எப்படி போனாப்புல, நான் எப்படி புறப்பட்டு வந்தேன், கவுந்தியடியில் எப்படி சந்தித்தேன், எப்படி மதுரை வந்து சேர்ந்தேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கதையாக அன்றைக்கி நைட்டு முழுக்க சொல்லியிருக்கான். அந்த கதையை தான் இவர் காப்பியமாக வடிக்கிறார். முழு கதையும். முதல்ல பிளாட்டு மட்டும் கிடச்சிருச்சு சீத்தலை சாத்தனா வழியாக. அதுக்கப்புறம் கண்ணகி வாயிலாகவே அவள் சொந்த வாயாலேயே அவள் தெய்வமாக வந்து பூமிக்கு வந்து, இப்போல்லாம் என்ன சொல்லுவோம், ஆவி பேசுனுச்சுன்னு சொல்லுவோம், வந்து இவருக்கு உரைத்திருக்கிறாள். அதனால தான் தத்ரூபமாக எழுத முடிந்தது என்று இதன் மூலம் நிரூபிக்கப்படுகிறது. என்னுடைய கருத்து, ஏற்கனவே என் மனைவிக்கு சொன்ன கருத்து, என் மனைவி கேட்ட சந்தேகம் போன வருஷம். இந்த புத்தகம் படித்து இன்னும் நாலு நாள் ஆகுது, நாலு நாளைக்கு மட்டும் எடுத்து தான் முடிச்சிட்டேன். இதில் விடை இருக்குது. இவர் பொய் சொல்லுவாரா சொல்லுங்கள்? அவர் முகத்தையே பாருங்கள், என்ன ஒரு தேஜஸ், என்ன கலை, என்ன அறிவு. எல்லாம் செக்ரட்டேரியட்டில் வேலை பார்த்து வந்தவங்க டெல்லியில், அது இந்து நாளிதழில் எடிட்டர்னால் எவ்வளோ நாலேஜ் இருக்கணும். ம் அப்படி பெரிய எழுத்தாளர் குடும்பம், கதாசிரியர் குடும்பம், சினிமா டைரக்டர் குடும்பம். இருபத்தஞ்சி வயசு வருஷமாக மறைத்து வைத்திருந்த மர்மங்கள்ங்கிறார். ஆஹா, அப்போது எனக்கு ஏற்பட்ட சந்தேகமும் இதுவும் பாருங்கள். அப்போ இவர் என்னை இவர் செங்குட்டம் என்ன பண்ணுறான், நான் போய் படையெடுத்து கல் கொண்டு வரேன், அந்த நான் போயிட்டு வர்றதுக்கு ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக இன்னொரு டைம் சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இவர் என்ன பண்ணுறாரு, நம்ம எங்கே சும்மா உட்காந்துருப்பானே, அண்ணன் மேற்க போய் கல் எடுக்க போயிட்டான், நம்ம நேராக காவேரி பூம்பட்டினம் போய் இடத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மதுரைக்கு அப்படியே அவங்க ரூட் வழியாக வந்துட்டு அதை அப்படியே தத்ரூபமாக வடிக்கணும்னு இவர் நினச்சாரு. கண்ணகியை வந்து கும்பகோணத்தில் பிடிச்சி, இந்தா என் கதையை கேள்றா நான் சொல்கிறேன், அதை அப்படியே எழுதுறான்ட்டான்.
எப்பேற்பட்ட ஆதாரம் கிடைக்குது பார்த்தீங்களா? அதான் அந்த க இன்றைக்கும் அந்த கண்ணகி அம்மா இருக்காங்கிறதுக்கு இது ஒரு இது. எனக்கு அப்படி ஒரு இது, என் மனைவிக்கு அப்படி ஒரு சந்தேகம் வந்து அந்த சந்தேகம் இதன் மூ நான் நான் சொன்ன கருத்துக்கு வலுவூட்டும் விதமாக இது அமைகிறது இந்த புஸ்தகம். இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள், நிறைய. இந்திரா சவுந்தரராஜன்லாம் விட இது மேலே போயிட்டாருன்னு தான் சொல்லுவோம். அவர் இறந்துட்டார். அதுக்கு மேலே அமானுஷ்யங்கள் அது இதெல்லாம் ஒன்றும் ஒரு ஐ ஐயங்கார் இல்லையா, படித்தவர், மிக படித்தவர், இந்து நாளிதழில் அசி அசிஸ்டண்ட் எடிட்டராக இருக்கிறதுனால சயின்டிஃபிக்காகவும் ரொம்பவும் அதாவது மூடத்தனமாக எழுதாமல் எல்லாத்துக்கும் ஒரு சயின்டிஃபிக் பேக்ரவுண்டு, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டோடு வச்சு எழுதியிருக்கிறார். நல்ல புஸ்தகம் கிடைச்சா படிங்க. மற்றபடி இந்த இந்த இது இதெல்லாம் நானும் என்ன பண்ணலாம், இந்த ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சாப்டர் படித்து உங்களுக்கு விளக்குறேன்னு விளக்கிக்கிட்டு ஒரு பத்து வீடியோ இருபது வீடியோ போடலாம். அப்படி போட்டால் நல்லா ஓடும் போல இருக்குது. அது எனக்கு இஷ்டம் இல்லை. புஸ்தகத்தை அவரவர்களே படிக்க வேண்டும். படிக்கும் வழக்கத்தை நாம் தடுத்து விடக்கூடாது. என்ன அதனால் புஸ்தகத்தை படித்து அப்படியே லெக்சர் அடிக்கிறது, அதை அப்படியே விளக்கி சொல்கிறது, அதை அப்படியே திருப்பி அப்படியே உங்களுக்கு வாய் மூலியமாக கதை சொல்கிற மாதிரி சொல்கிறதுங்கிறதெல்லாம் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா புஸ்தகம் படிக்கிற பழக்கம் போயிடும் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துருக்கீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. நீங்களும் கண்ணகி தாயை வேண்டிக்கங்க, நல்லதாக நடக்கும். ரொம்ப பக்தியாக வேண்டிங்கன்னா உங்களுக்கும் கனவுல வருவாங்க என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை முடிக்கின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம், வணக்கம் நண்பர்களே.